அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து இரும்பாலை மெயின் ரோடு சாமியார் கடை பஸ் ஸ்டாப் அருகாமையில் சர்வீஸ் ரோட்டில் வடக்கு திசை பார்த்து வீடு விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், அப்படியே பைபாஸ் அந்த இரும்பாலை மெயின் ரோடு ஒரு 50 அடி தூரத்தில் சர்வீஸ் ரோடு பாயிண்ட்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அற்புதமான வீடு. நிலமட்டம் 1700 சதுரடி. மேலே கீழே பில்டிங் ஒர்த்து வந்து 2400 சதுரடி. மேலே 2 பெட்ரூம், கீழே 2 பெட்ரூமு. போர் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. அற்புதமான இடம். இந்த வீட்டு சம்பந்தமான தகவல்களுக்கும் இது இன்னொரு முக்கியமான விஷயம். இது வந்து 2 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. விலை 2 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.